தற்பொழுது நம்ம இந்த பகுதியில் வந்து ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்துடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் இருக்கார். நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். உங்க பகுதியில் வந்து என்னென்ன பொருட்கள் கொண்டு வந்தீங்க, எவ்வளவு மதிப்பில் கொண்டு வந்தீங்க?
அதாவது நாங்கள் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டம் துத்தி பகுதியிலேருந்து கொண்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். 350 அரிசி பைகள், 5 கிலோ அளவு கொண்ட அரிசி பைகள் 350 பைகளும், சுமார் 500 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் மதிப்பு கொண்ட அந்த மளிகை பொருட்களும் பேக்கேஜாக வந்து 350 பேக்குகள், கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்களை வந்து இங்கே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து குலசேகரப்பட்டினத்துக்கு வந்து அங்கேருந்து ஹப்பா இருந்து பிரிஞ்சு மாநில செயலாளர் ஜோசப் நொலஸ்கோ அவங்களோட வழிகாட்டுதலின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளோட வந்து இங்கே இந்த பகுதியில் அண்ணன் ஜஃபர்லா அவங்களோட வழிகாட்டுதலின் அடிப்படையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தமிழகம் சேர்ந்த சகோதரர்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தற்போதும் கூட திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக 48 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு பொருட்களை வந்து கொடுப்பதற்காக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் வந்து பல்வேறு வாகனங்கள்ல வந்து கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிந்தது. எனவே இனிலாவது வந்து இந்த அரசு தொடர்ச்சியாக மக்களுக்கு முன்னெச்சரிக்கையாக அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. களத்திலிருந்து News10 செய்திகளுக்காக முகமது பகருல்லா ஷா.